மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்எஸ்எஸ் அப்படின்னு பேட்ச் போட்டுட்டு ரொம்ப அழகாக வந்து அவங்க வரவேற்பு கொடுத்தாங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆங்கிலத்திலும் தமிழிலும் எம்சி செய்து கொண்டிருக்கும் உங்கள் இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். விவசாயம் உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய பூமியும் சீர்காழிதான். ஏன்னா பாத்தீங்கன்னா அதிகமாக விவசாய குடும்பங்கள் வாழக்கூடிய ஒரு மாவட்டமாகவே இந்த சீர்காழி, மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் இருக்கின்றது. என்னதான் நஷ்டம் வந்தாலும் சரி, ஒரு தொண்டு மனப்பான்மையோட அதே விவசாயம் தான் பார்ப்பேன் என்று எத்தனையோ குடும்பங்கள் இன்றும் விவசாயத்தை தான் நம்பி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த பகுதியில பெரிய தொழிற்சாலைகளோ பெரிய நிறுவனங்கள்லாம் ரொம்ப கிடையாது. இருந்தாலும் இந்த விவசாயத்தை நாங்கள் விடாமல் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழக்கூடிய பகுதி. நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் தான். இன்னைக்கும் என்னுடைய குடும்பத்தை அண்ணன்களா இருக்கட்டும், எங்க குடும்பத்தை எங்க மாமியாரா இருக்கட்டும், விவசாயம் தான் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இங்க பொன் விளையும் பூமி. அந்த தண்ணி பாத்தீங்கன்னா காவிரி எங்கெல்லாம் ஓடுதோ அது டெல்டா இல்லையா? காவிரி எங்கெல்லாம் ஓடுதோ அது டெல்டான்னு சொல்றோம். அந்த பொன் விளையும் பூமியை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு குடும்பங்களை தான் இன்னைக்கு நான் பாக்குறேன். இன்னைக்கு நிறைய குழந்தைகளை பாக்குறதை விட அதிகமா பெரியவங்களை பாக்குறேன். அப்படிப்பட்ட ஒரு சோறு போடுகின்ற ஒரு பூமி, சோறு விளைகின்ற பூமி, சோறு போடும் பூமி. இந்த தமிழ்நாட்டுக்கே சோறு போடுற பூமின்னா அது இந்த டெல்டா மாவட்டமும் சீர்காழி போன்ற நம்மளுடைய ஊர்கள் தான். அந்த அப்படிப்பட்ட அந்த பூமிக்கு கூட ஆபத்து வந்தது சில வருடங்களுக்கு முன்பு. அது தெரியுமா எல்லாருக்கும்? படிச்சிருப்பீங்க. கதிராமங்கலம் போன்ற ஊர்லாம் நாங்க வழியில பார்த்துட்டு தான் வந்தோம். அந்த இடத்துல மீத்தேன் போடுறோம், ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்ட் கொண்டு வரோம், மக்களுடைய வாழ்வாதாரத்தையே மாத்திடுறோம், அங்க வந்து ஷேல் கேஸ், கச்சா எண்ணெய் இதெல்லாம் போட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம். ஒரு நாற்பத்தஞ்சு கிராமத்தையே அழிச்சிட்டு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்களாம். அப்ப நாற்பத்தஞ்சு கிராம மக்கள் எங்கதான் போவாங்க? சரி, நீங்க அழிச்சிட்டு அதுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீத்தேனு, ஷேல் கேஸ் இந்த மாதிரி ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்ட் மூலமா என்ன நடக்கும்னா, மண் இருக்கு இல்லையா, மண் நம்மளுடைய பூமி, அந்த பூமிய கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கு எத்தனையோ கிலோமீட்டர், சும்மா பத்து அடி நூறு அடி இருநூறு அடி எல்லாம் கிடையாது, எட்நூறு அடிலாம் இப்ப தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது. அதை விட ஆழமாக கிலோமீட்டர், ஒரு ஊர் எப்படி இந்த கிலோமீட்டர் கணக்கு எப்படி நீட்டுக்கு நம்ம சொல்றோம், அத மாதிரி பள்ளம் போடுறது, கிலோமீட்டர் கணக்குல கீழே பள்ளம் துள்ளி போட்டு அங்கேருந்து அந்த கேஸ் எடுப்போம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதுக்கு என்ன பேசிக்கொண்டாங்கன்னா, நான் அனுமதி கொடுக்கல, நீதான் இந்த படம் ஒண்ணு வர தெரியுமா, நீ சொல்லு, ஆஹ் அந்த கதையை நீயே சொல்லு அப்படின்னு ஒரு ஒரு ஜோக் வரும். அத மாதிரிதான் நீ தான் அனுமதி கொடுத்த, நான் தான் அனுமதி கொடுத்தேன் மாத்தி மாத்தி சொல்லிட்டாங்க. ஆனா அனுமதி கொடுத்துட்டு வேலையும் நடக்க ஆரம்பித்து விட்டது. ஆனா அதற்காக என்னுடைய மேடையில அமர்ந்திருக்கும் இத்தனை சகோதரர்கள், இவ்வளவு பேர் இங்க உட்கார்ந்துருக்காங்க. நாங்க பேரு எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டதுனால சொல்லல. இவ்வளவு பேரும் போராடினாங்க மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில போய் அங்க போராட்டம் செய்து அஞ்சு வருஷம் இத மாதிரி பண்ணக்கூடாது, பண்ணா நாற்பத்தஞ்சு கிராமம் மட்டும் இல்ல, முப்பது முப்பது வருஷம் கழிச்சு கிராமமே இருக்காது, ஊரே இருக்காது. ஏன்னா நீங்க பள்ளம் போட்டு எடுத்துட்டீங்கன்னா மண்ணே போயிடும், அதற்கப்புறம் தண்ணி கிடைக்காது, அதற்கப்புறம் காற்று மாசு. இத்தனையில நம்ம குழந்தைங்களை எப்படி வளர்ப்போம் சொல்லுங்க? தண்ணி நல்ல தண்ணி இல்லைன்னா நோய் வரும், நல்ல காத்து சுவாசிக்கிறதுக்கு இல்லைன்னா உடம்பு சரியில்லாத போகும். மண்ணு மண்ணு வந்து அவங்களுக்கு வந்து மாசுபட்டு இருந்தா அங்க எப்படி வாழ முடியும்? அதுல அத்தனையும் எல்லா எல்லா விதமான நச்சு பொருட்களும் மண்ணிலே தங்கிவிடும், தண்ணியிலே இருந்துவிடும், காற்றிலே கலந்துவிடும். நம் பிள்ளைகள் வருங்காலத்துக்காக தான் நம்ம வாழணும். நாம யாருக்காக வாழறோம்? நம்ம குழந்தைகளுக்காக வாழறோம். அந்த குழந்தைங்களுக்கு சுத்தமான காற்று, சுத்தமான நீர், சுத்தமான ஒரு வாழ்வாதாரம் கொடுக்க முடியலன்னா ரொம்ப பெரிய பெரிய அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். டெல்டா மாவட்டமே அழிந்து விடும் என்ற ஒரு நோக்கத்தோட தான் மிகப்பெரிய போராட்டங்களை தொடர்ந்து ஐந்து வருடங்களாக நடத்தி கொண்டு வந்தார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். எல்லா சகோதரர்களும் அதில் இணைந்துக்கிட்டாங்க, பொதுமக்களை இணைஞ்சுக்கிட்டதுனால ஒரு கோரிக்கை, இந்த டெல்டா மாவட்டம் இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். எப்போ ஒரு பகுதியை நீங்க பாதுகாக்கப்பட்டதா, இப்போ நீங்க ஸ்கூலை சுத்தி காம்பவுண்ட் போட்டுறீங்க, அப்ப யாராவது உள்ள வர முடியுமா? வெளியாளுங்க வெளியே வர முடியாது இல்லையா? அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைகளும் ஆசிரியர்களும் ஆசிரியர் அல்லாத இந்த பள்ளிக்கூட நிர்வாகமும் இந்த பணியாளர்கள் மட்டும்தான் வர முடியும் இல்ல? ஒருத்தர் உள்ள வரணும்னா எத்தனை பர்மிஷன் வாங்கிட்டு வரணும்? அப்படி நீங்க ஒரு பாதுகாக்க, அது வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி இந்த பள்ளிக்கூடம். அதே போல ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து விட்டால் வெளியில இருந்து யாருமே வந்து அந்த இடத்தை சுரண்ட முடியாது என்ற ஒரு நோக்கத்திற்காக அதை அறிவிக்க செய்தார்கள். அதுவும் அறிவிக்கப்பட்டதுனால்தான் இந்த இடம் இன்னைக்கு நம்ம நம்மளுடைய பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இந்த பகுதி அறிவிக்கப்பட்டதுனால்தான் வெளியில இருந்து யாருமே உள்ள நுழைய முடியாது, நுழைந்து இந்த மண்ணை கெடுக்க முடியாது. No one has the right to spoil our land, our agriculture. எதுவுமே நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நாம இதுல இதன் மூலம் நாம ஒரு பாதுகாக்கப்பட்டதாக அறிவித்து விட்டோம். இதனால வேலை வாய்ப்பு போயிடுச்சு, ஐயோ விவசாயம் மட்டும்தானே நினைக்க கூடாது. நம் குழந்தைகளுக்கான ஒரு நல்ல வாழ்வை நாம, நல்ல காற்றை நாம அவங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். நம் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை அவங்க ஹெல்த்தியா இருந்தாதான் நாளைக்கு வாழ முடியும். உடம்பில் உடம்பு இருந்தா தானே சித்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவர்களுடைய உடல் நலனுக்காகவும் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் தான் இந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. அதே போல அடுத்த ஒரு கோரிக்கை இருக்கிறது டெல்டாக்கு. இப்ப பார்த்துட்டு இருந்தோம் நாங்க, அளக்குடி அப்படின்ற ஒரு பகுதி, அதுல கூட இப்ப மருத்துவர் அன்புமணி அவர்கள் போய் சுற்றுப்பயணம் செய்தார்கள். எத்தனையோ முறை போயிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அது வந்து முகத்துவாரம். முகத்துவாரம்னா எல்லாருக்கும் தெரியும், அது வழியா உப்பு தண்ணி உள்ள வரக்கூடும். அப்ப உள்ள வரும்போது அதுவும் ஆஹ் வெயில் காலத்துல உப்பு தண்ணி அதிகமாகி உள்ள வந்தா நல்ல தண்ணி நல்ல தண்ணியோட கலந்து விட கலந்து விடுகிறது. அப்ப அந்த கொள்ளிட கரையில குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. இருக்கா இல்லையா? அதானே உண்மை. குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இல்ல. எப்பேற்பட்ட கொள்ளிடம்னா என்ன? எத்தனையோ தண்ணி வந்தாலும் கொள்ளும் இடம் கொள்ளிடம். அதுலயே வந்து கொள்ளிடக்கரையில நல்ல தண்ணி இல்லை அப்படின்னும் பொழுது தண்ணிக்காக நம்ம எங்க போவோம்? பக்கத்துலயே இவ்வளவு பெரிய ஆறு, காவிரி ஆறு அப்படி ஓடுது. ஆனா கொள்ளிடத்தை இந்த கொள்ளிடக்கரையில மாசுபட்ட நீர், உப்பு நீர் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எப்படி கொண்டு வரணும்னா, செக் டேம் கட்டிவிட்டால், ஒரு தடுப்பணை அங்க கட்டிவிட்டா உப்பு தண்ணி நல்ல தண்ணியோட கலக்காது. அதற்கான கோரிக்கை தான் அடுத்த கோரிக்கையாக வைத்து நாங்கள் போரா அதற்காக கோரிக்கை வைத்து அதற்கு விண்ணப்பங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா அதுக்கு எட்நூறு கோடி ரூபாய் அலோகேட் பண்ணதா சொல்றாங்க. ஏதோ செக் டேம் இல்ல வழிந்தோடும் டேமாவது கட்டுறோம்ன்றாங்களாம். இன்னும் எதுவுமே கட்டல. அது கண்டிப்பாக கட்டப்பட வேண்டும். அப்படி கட்டினா ரெண்டு மாவட்டம், கடலூர் மட்டுமல்ல மயிலாடுதுறையும் பாதுகாக்கப்படும், நல்ல தண்ணி கிடைக்கும். இது ஒரு கோரிக்கை. இதெல்லாம் சீர்காழி பகுதிக்காக நம்முடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நிறைய செய்யப்பட்ட ஒரு விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்ப மாணவர்கள் மாணவிகளை நான் பாக்குறேன். இங்க நிறைய குட்டி குழந்தைங்க எல்லாம் பாவம் டான்ஸ்க்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க போல இருக்கு. அவங்க தயாரா இருக்கிறாங்க. அந்த நம்ம தமிழ் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பு கொஞ்சம் அச்சுறுத்தலுக்கு இருக்கிறது. பெண் கல்விக்கும் அது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக அமையக்கூடிய ஒரு பேர் அபாயம் இருக்கிறது. முன்னாடி என்ன நினைப்போம், குழந்தைங்க வெளியில போனா அவர்களுக்கு தொல்லை இருக்கிறது, அதனால பயத்துல ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வாங்க, அப்பெல்லாம் இருட்டாயிடுச்சுன்னா குழந்தைங்களை பெண் குழந்தைங்களை டியூஷன் கூட அனுப்ப மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே வச்சுப்போம். அந்த அளவுக்கு பயமா இருக்கும். இப்பயும் அந்த அதை விட அதிகமாக இப்ப பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கே சில இடத்துல கல்வி நிறுவ நிறுவனங்கள்ல கூட குழந்தை பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சில சூழல்கள் நிலவுகின்றது. அதே போல அதை விட மோசம் என்னன்னா, இது நிறைய பேருக்கு தெரியாது, வீட்லயே வீடுகள்ல கூட பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுகின்றது. அதையெல்லாம் நம்ம சமாளிக்கணும்னா நம் குழந்தைகளுக்கு தைரியத்தையும், பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக தாய்மார்களான நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது துணிவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தான். எவ்வளவு பெரிய படிப்பு கொடுத்தாலும் சரி, அவர்களுக்கு துணிவை கொடுக்க வேண்டும், தைரியத்தை கொடுக்க வேண்டும், தன்னம்பிக்கை நம் பெண் குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை நான் இன்னைக்கு பார்த்தேன். சிலம்பம் கற்று மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக் கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் குழந்தைகளுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? டாய்க்வாண்டோ என்ற பயிற்சி, சிலம்பம் பயிற்சி போன்ற பயிற்சிகளை குழந்தைகளுக்கு கொடுக்க கொடுக்க அவங்க மனதுல தைரியம் வளரும். இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும். நம்ம பாட்டு சொல்லித்தரோம். இந்த சீர்காழி பகுதியில பாத்தீங்கன்னா பாட்டு, நடனம் என்ற நுண்கலைகளை அழகாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதோடு கூட இந்த மாதிரி மார்ஷியல் ஆர்ட்ஸ், தற்காப்பு பயிற்சி கலைகளை எல்லா நிறுவனங்களிலும் கண்டிப்பாக இப்ப நம்ம வந்து ஸ்ரீ நடராஜன் மெமோரியல் பப்ளிக் ஸ்கூல்ல அத்தனை பெண் குழந்தைகள் பரிசு வாங்கினார்கள். இதே விஷயத்தை தான் எல்லா பள்ளிக்கூடங்களையும் செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு தற்காப்பு கலைகளை பயிற்சியாக கொடுக்க வேண்டும். அது வந்து ஒரு வேண்டுகோளாக சொல்கின்றேன். அடுத்ததாக ஆண் குழந்தைகள். ஆண் குழந்தைகள்னா இப்ப நீங்க பெ- பெற்றவர்கள் வந்திருக்கிறீங்க. ஆண் குழந்தைகளுக்கு என்னன்னா அவர்களுக்கும் இந்த பயிற்சிகள் கண்டிப்பாக தேவை இன்றைய காலகட்டத்தில். அதை விட அதிகமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது பாதுகாப்பான என்ன விஷயம்னா அவங்களுக்கு நல்ல குணங்களை சொல்லி கொடுக்க வேண்டும். கைண்ட்னஸ், பி கைண்ட், அதான் சொல்லணும். உங்களுடைய நிறுவனர் இருக்கார் இல்லையா, ஸ்ரீ ஸ்ரீ நடராஜன் அவர்கள், அவருடைய கைண்ட்னஸ் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கு. அவரு படிக்க முடியாத குழந்தைகள் இல்ல படித்து விட்டு வெற்றி பெற முடியாத குழந்தைகளை ஊர் ஊரா தேடி கொண்டு போய் தான் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய அன்பின் விருட்சம் தான் இன்னைக்கு நம்ம பாக்குறோம், இது இவ்வளவு பெரிய பள்ளியாக இருக்கின்றது. அதே போல அந்த கைண்ட்னஸ், எல்லாரிடையும் அன்போடு பழக வேண்டும் என்று நம் பிள்ளைகளுக்கு, நம் ஆண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கற்றுத்தர வேண்டும். அது ஒரு தாயுடைய கடமை அப்படிதான் நான் நினைக்கிறேன். அப்பதான் வந்து சக மனிதர்களை மதிப்பார்கள், தன்னோட கூட படிக்கும் பெண் குழந்தைகளை மதிப்பார்கள். கல்யாணம் அவங்க திரு ஒரு படிச்சுட்டு வெளியில போகும்போது சுற்று நம்ம அவர்களோட வேலை செய்யும் ஒரு பெண் குழந்தை பெண்களையும் அவங்க மதிக்க கற்றுக்கொள்வார்கள். அந்த அன்பை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், கைண்ட்னஸ் அவங்களுக்கு கத்துக் கொடுங்க. எனக்கு நிறைய நான் ஏன்னா வேற எங்கேயும் கத்துக் கொடுக்கறதுக்கு வழியே இல்லை. இப்ப பள்ளிக்கூடத்துல சொல்லி தர்றோம்னாலும் வீட்டுலதான் நம்ம சொல்லி கொடுக்கணும். பள்ளி பள்ளிக்கூடத்துல கொஞ்சம் சொல்லி கொடுப்பாங்க, வீடுகளில் தாய்மார்களா நாம நாம வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நீங்க சினிமால அதை சொல்லி கொடுக்க முடியல. நிறைய படங்கள்லாம் முன்னாடி பழைய காலத்து படங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த வைரம் கடத்துறவங்க கெட்டவங்க, அந்த வைரம் கடத்துறவங்களை பிடிக்கிறவங்க, அவர்களை பிடித்து அவங்களோட சண்டை போட்டு அவர்களை வந்து தண்டனை கொடுப்பவர்கள் இல்லையா, அவங்க தான் ஹீரோவா இருப்பாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல வைரம் கடத்துறவங்க தான் ஹீரோவாவே இருக்கிறாங்க. அதானே படம். எல்லா படத்துலயும் யாரெல்லாம் ரவுடியா இருக்காங்களோ அவங்கள பற்றி தான் படம். யாரெல்லாம் தப்பு செய்யறாங்களோ அவங்க தான் பெரிய ஹீரோ அப்படின்றதுதான் படமாக வருகிறது உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது பசங்க எதை பார்த்து நல்ல எதை பார்த்து நல்லதை கற்றுக்கொள்வார்கள்? நம்மளை பார்த்து தான் கத்துக்கணும். அந்த விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நான் என் வீட்டுல கூட குழந்தைங்களை வந்து நான் சொல்லுவேன், என்னுடைய பி கைண்ட் அப்படின்னு தான் சொல்லிக் கொடுப்பேன். Kind boy, good boy, good girl அப்படிலாம் சொல்லி கொடுப்போம். யாராவது வந்து அப்பா என் குழந்தை பயங்கர ரவுடி, என்ன நான் சொல்லுவேன், ரவுடின்றது வந்து ரொம்ப தவறான வார்த்தை, அதை போயா வச்சு குழந்தைங்களை நீங்க கொஞ்சுவீங்க. நம்ம முன்னாடிலாம் தங்கமே செல்லமே வைரமே ஆஹ் அப்படின்லாம் கொஞ்சிட்டு இப்ப பாரு குழந்தை பெரிய ரவுடி ரவுடி பேபின்னு சொல்றதுல பெருமைப்பட்டுக்கிறாங்க. தப்பு. ரவுடின்றதே கெட்ட வார்த்தை. அந்த வார்த்தையை போய் குழந்தைங்களுக்கு சொல்றதா இல்ல, அவன் நல்ல பையன் சொல்லி குழந்தைய வளருங்கள், அப்பதான் நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இது என்னுடைய வேண்டுகோளாக பெற்றோர்களிடம் சொல்கின்றேன். இந்த இது வந்து பெண், அதே போல ஆண் குழந்தைகளுக்கு வந்து இது இந்த மது, புகையிலை, அப்புறம் வந்து போதை ஒழிப்பு, இந்த மாதிரி விஷயங்களான பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல வீடுகளிலும் நாம் சொல்ல வேண்டும். நம்ம நினைச்சுக்கிறோம் சரி குழந்தைங்களுக்கு எல்லாம் தெரியாது அப்படின்னு, ஆனா அவையெல்லாம் அதிகமாக எங்க பார்த்தாலும் கிடைக்குது. அந்த விஷயங்களை கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். அதே அந்த மது ஒழிப்புக்காக காலம் காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா நாங்க கண்ணெதிர்க்கு எல்லா ஊருக்கு போனாலும் சின்ன சின்ன பசங்க சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல பார்க்கவே முடியாது. ஒரு தலைமுறையே அழிந்து விட்டது. அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்கின்றது. அதே போல போதை, இப்ப அது தெரியக்கூட இல்ல. மது ஒழிப்பா, மதுவையாவது வாசனை கீசனை வந்தா தெரியும், கண்ணெல்லாம் செவந்தாவது போயிருக்கும். போதையெல்லாம் எதுவுமே தெரியல, சும்மா பக்கத்துல வந்து நிக்கிறாங்க, பார்த்தா ஒண்ணுமே பேச தெரியல. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்கின்றோம். எல்லாமே வந்து இந்த இந்த ஒழுக்கங்களை நம் குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். தனி மனித ஒழுக்கம் என்பது மிக மிக முக்கியம். நம்ம அவங்களை ஐஏஎஸ் ஆக்குறோம், ஐபிஎஸ் ஆக்குறோம், வருமான வரித்துறை அதிகாரி ஆக்குறோம், இல்ல மிகப்பெரிய கம்பெனியுடைய சிஇஓ ஆக்குறோம், இல்ல வந்து மிகப்பெரிய விவசாயி ஆக்குறோம். எது வேணாலும் அந்த குழந்தைகளை நாம் கொண்டு வரலாம். ஆனா அவர்களை நல்ல மனிதர்களாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய முதல் குறிக்கோள். அடுத்ததாக எந்த குழந்தை எதை சொன்னாலும் காது கொடுத்து கேளுங்க. உங்க குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எந்த சொன்னாலும் கேட்க வேண்டும். Please listen to our children first. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னமோ இருக்கு பள்ளிக்கூடத்துல நடந்த ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா கேளுங்க, ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அவர்களே அவங்களுக்கு பிடிச்சது எது, அவங்களுக்கு சயின்ஸ் பிடிக்குதா, மேக்ஸ் பிடிக்குதா, இல்ல கணினி அறிவியல் பிடிக்குதா, இல்ல பாட்டு பாட பிடிக்குதா, இல்ல விளையாட்டு விளையாட பிடிக்குதா, இல்ல ஏதாவது ஸ்போர்ட்ஸ் பிடிக்குதா, இந்த மாதிரி விஷயங்கள், இல்ல பள்ளிக்கூடத்துல ஏதாவது அவர்களுக்கு மன கஷ்டம் நடக்கிறதா என்ற எல்லா விஷயங்களையும் ஆசிரியர்கள் காது கொடுத்து கேட்பதை போல பெற்றோர்களும் காது கொடுத்து கேட்க வேண்டும். அது வந்து முக்கியமான ஒரு வேண்டுகோளாக நான் இங்க சொல்றேன். இந்த குழந்தைகள் பாதுகாப்புக்காக தான் அந்த புகை, பொது இடங்களில் புகை பிடிக்கும் தடை சட்டத்தை மருத்துவர் அன்புமணி அவர்கள் கொண்டு வந்தார்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், பொது இடத்துல புகை பிடிச்சா அந்த புகையை வந்து பிடிக்காத, அந்த புகை பிடிக்காத பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. புகை பிடிக்கிறவங்க வந்து அவங்க தப்பு செய்யறாங்க, அவங்களுடைய நுரையீரல் பாதிக்கப்படுகிறது. ஆனா பக்கத்துல சும்மா புகை பிடிக்காம நிக்கிறாங்க பாருங்க, அந்த பெண்களும் குழந்தைகளும் அவங்களதான் அதிகமா பாதிக்கப்படுது. அந்த பாசிவ் ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களே பிடிக்க மாட்டாங்க, ஆனா அந்த புகையை அவங்க உள்வாங்கிட்டு இருப்பாங்க. அதை தடுப்பதற்காக தான் பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் அந்த பொது இடங்களில் புகை பிடிக்கும் தடை சட்டம். அதை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள். எதுக்குன்னா நம்ம குழந்தைகளுடைய உடல் நலனை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான். அதனால இந்த விஷயத்தை எல்லாம் இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டு இருப்பது என்னன்னா, நம் குழந்தைகளை நல்ல மனிதர்களாக முதலில் நாம் வளர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல விழாவில் குழந்தைகளையும் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் நிர்வாகத்தினரையும் பணியாளர்களையும் இன்று அஹ், சந்தித்ததில் எனக்கு மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சி என்று தெரிவித்துக் கொண்டு, இந்த குழந்தைகள் வாழ்வாங்கு வாழ எல்லா வளமும் பெற்று ஆரோக்கியத்துடனும் உடல் நலத்துடனும் மன நலத்துடனும் பல்லாண்டு வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.